பொங்கல் பண்டிகையை தங்கள் சொந்த ஊர்களில் கொண்டாடிய பொதுமக்கள் மீண்டும் ஊர் திரும்பிட வசதியாக தமிழகம் முழுவதும் மூன்றாவது நாளாக இன்றும் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. பொங்கல் பண்டிகையின் போது பொதுமக்கள் தங்கள் குடும்பத்தினருடன் சொந்த ஊர்களுக்கு பயணம் செய்ய ஏதுவாக மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா வழியில் செயல்படும் தமிழக அரசு சிறப்பு பேருந்துகளை இயக்க நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. அதன்படி கடந்த பதினொன்றாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை சென்னையிலிருந்து வெளியூர்களுக்கு பதினோராயிரத்து இருநூற்று எழுபது பேருந்துகள் இயக்கப்பட்டன. இதேபோல் மாநிலத்தின் பிற பகுதிகளிலிருந்தும் ஆறாயிரத்து நானூற்று இருபத்தி மூன்று சிறப்பு பேருந்துகள் அரசு போக்குவரத்து கழகங்கள் சார்பில் இயக்கப்பட்டன. இதேபோல் பொங்கல் பண்டிகையை கொண்டாடிவிட்டு பொதுமக்கள் மீண்டும் ஊர் திரும்புவதற்கு வசதியாக அரசு போக்குவரத்து கழகங்கள் சார்பில் தமிழகம் முழுவதும் நேற்று முன்தினம் முதல் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. அதன்படி தமிழகத்தின் பிற பகுதிகளிலிருந்து சென்னைக்கு வழக்கமாக இயக்கப்படும் இரண்டாயிரத்து இருநூற்று எழுபத்தைந்து பேருந்துகளுடன் ஆயிரத்து ஐநூற்று இருபத்தாறு சிறப்பு பேருந்துகள் என மொத்தம் மூன்றாயிரத்து எண்ணூற்று ஓரு பேருந்துகள் இயக்கப்பட்டன. இதேபோல் மாநிலத்தின் மற்ற பகுதிகளில் மூன்றாயிரத்து எழுபது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டன. தூத்துக்குடியிலிருந்து சென்னை, கோவை, மதுரை, திருப்பூர் உள்ளிட்ட பல பகுதிகளுக்கும் இரண்டாவது நாளாக சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டன. இதனால் பொங்கல் பண்டிகையை கொண்டாடிய பயணிகள் எவ்வித சிரமமுமின்றி மகிழ்ச்சியுடன் ஊர் திரும்பி வருகின்றனர்.
பேருந்துகள் ஏற்பாடு செய்திருந்தார்கள். நான் சென்னையிலிருந்து எனது சொந்த ஊரான தூத்துக்குடிக்கு பொங்கல் பொங்கல் பண்டிகைக்கு வரும்போது பேருந்து சிரமம் இல்லாமல் ஏறி வந்தேன். அதேபோல பொங்கல் விழாவை முடித்து ஊருக்கு செல்வதற்கும் சிறப்பு பேருந்துகள் நல்ல முறையில் ஏற்பாடு செய்துள்ளார்கள். இப்படி பேருந்துகள் ஏற்பாடு செய்த தமிழக அரசுக்கு எனது மனமார்ந்த நன்றியை குடும்பத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சென்னையிலேருந்து பொங்கலுக்காக எங்கள் ஊருக்கு வந்திருந்தோம். கவர்மெண்ட் சிறப்பான முறையில் பஸ் வசதி செஞ்சதுக்கு ரொம்ப thanks. இப்போ ரிட்டர்ன் போகிறதும் கவர்மெண்ட் பஸ்ஸில் தான் போய்கிட்டு இருக்கோம்.
நாங்கள் சென்னையிலேருந்து வரும்போதும் கவர்மெண்ட் பஸ்ஸில் தான் வந்தோம். இப்போ தூத்துக்குடிலேருந்து போகும்போது கவர்மெண்ட் கவர்மெண்ட் பஸ்ஸில் தான் வந்தோம். நாங்கள் சென்னையில் ஒர்க் பண்ணுறதும் சிறப்பு பேருந்து விடுறதுக்கு மிக்க நன்றி.
கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலிருந்து சென்னை, மதுரை, பெங்களூரு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டன. ஈரோடு பேருந்து நிலையத்திலிருந்து சென்னை, திருச்சி, பெங்களூரு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டன. இதனால் எவ்வித சிரமமுமின்றி பொதுமக்கள் மகிழ்ச்சியுடன் ஊர் திரும்பி வருகின்றனர். இதேபோல் கடைசி தினமான இன்று தமிழகம் முழுவதும் ஐந்தாயிரத்து நானூற்று பதினெட்டு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன.